அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படுகிறது. வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பணிகளை விரும்பி செய்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. பங்கு வர்த்தகம் மூலம் லாபமும் ஆதாயமும் கிடைக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய இலக்குகளை அடையும் ஆற்றல் மிகுந்து காணப்படலாம். உங்களுடைய பேச்சாற்றல் காரணமாக நீங்கள் பிரபலமாகுவீங்க. வேலையை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமாக இருக்கு. உங்களுடைய திறமைகள் மூலம் நீங்கள் பிரகாசிப்பீங்க. பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலை காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்களின் மூலம் உங்கள் துணையை நீங்கள் திருப்திப்படுத்துவீங்க. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உபரி பணம் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நேர்மறையான எண்ணம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பராமரிக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சராசரிக்கும் சற்று மேலான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய கடுமையாக உழைக்க வேண்டும். இறுதியில் உங்களின் நேர்மறையான முயற்சியால் வெற்றி பெறுவீங்க. சில சமயங்களில் உங்கள் துணையிடத்தில் பொறுமையின்றி காணப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கம் பேண பொறுமை அவசியம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு என்றாலுமே தேவையற்ற கூடுதல் செலவுகள் ஏற்படும். முதுகு மற்றும் மூட்டுகளில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான பொருட்களை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சூழ்நிலைகள் சவால்கள் நிரம்பியதாக இருக்கு. உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தகவல் தொடர்பு குறைபாடு காரணமாக உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது கருணி கடினமானதாக இருக்கு. பணியிடத்துல திருப்தியான ஒரு நிலை இருக்கு. பணியின் வளர்ச்சிக்கான நீங்க மிகுந்த முயற்சியும் கடின உழைப்பும் கொள்ள வேண்டும். அமைதியின்றி காணப்படுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல உறவு பாதிக்கும். இதனால புரிந்துணர்வு குறையக்கூடியதாக இருக்கு.
இன்று பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. வீண் வரவையும் செலவையும் விவேகத்துடன் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால் வலி பாதிப்பால் அவதிப்பட நேரிடலாம். பதட்டத்தை குறைக்க தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களுடைய ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படலாம். உங்களின் சுய முயற்சி மூலம் வெற்றி காண்பிப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு சிறப்பான நாள். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்க திறமை உங்களிடம் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது அமைதியான அணுகுமுறை வேண்டும். இது அணுகுமுறையின் சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. போதிய பணம் காணப்படலாம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, சற்று பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படலாம். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்காது. என்றாலுமே உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் தேவை. இன்று சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்காமல் இருக்க உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேணும். பணியிட சூழல் சவால்கள் நிறைந்து காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணிகளை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். குடும்ப பிரச்சனை சிலவற்றை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்கள் துணை இடத்துல நல்லுறவு பாதிக்கப்படும். அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கு. வீட்டு புனரமைப்பு போன்ற பொறுப்புகள் அதிகமாகி உங்களுடைய பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சற்று கவலையை உருவாக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று துடிப்பான நாளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வதன் மூலம் எதிர்மறையான விளைவுகளை தடுக்கலாம். மனதை பொழுதுபோக்கு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுத்துவது நல்லது. கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பணிகளை கவனமுடன் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இருவருக்கும் இடையே நிலவும் தவறான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையில் சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனை கடுமையாக உணர்வீங்க. தூக்கமின்மை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். தெய்வீக இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியிடத்தில் பதட்டம் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பெண் ஊழியரிடத்துல கவனமாக இருக்க வேண்டும்.
மோசமான புரிந்துணர்வின் காரணமாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே உங்கள் துணையிடத்தில் பேசும்போது அமைதியாக அணுகுவது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பண இழப்புகள் ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேணும். தோல் அரிப்பு, தூக்கம் பாதிக்கப்படும். இனிப்பு மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நன்மைகள் விளையக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை வெற்றி அடைவீங்க. இன்றைய செயல்களை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். பணிகள் அதிகமாக காணப்பட்டாலும் குறித்த நேரத்தில் பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. பணிகளை தன்னம்பிக்கையுடன் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகளில் இருவருமே மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இருக்கும் பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் நேர்மறையான எண்ணம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை கொண்டு நீங்கள் நிறைய சாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சி மூலம் உங்களுடைய செயல்களை வளர்ச்சி காண்பிப்பீங்க. புதுமையான முறையை கையாளுவதன் மூலம் நீங்கள் உங்களுடைய இலக்குகளை வெற்றி பெறலாம். பணிகள் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய பணிகள் தரம் நிறைந்ததாக இருக்கு. இதனால் மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நல்ல ஒரு சூழ்நிலை காரணமாக பரஸ்பர அன்பு நல்லிணக்கம் காணப்படும். அதிக பணவரவு காணக்கூடிய நாள். பொருளாதார பாதுகாப்பை உருவாக்கி கொள்வீங்க. ஆன்மீக நிகழ்வுகளுக்கு செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, துடிப்பான நாளாக இருக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கஷ்ட நேரங்களில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். உங்களுடைய செயல்களில் முடிவுகளை நிச்சயமற்ற தன்மை காணப்படலாம். பணியில் வளர்ச்சிக்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றாலுமே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது பிரச்சனைகள் காணப்படலாம். இன்றைய நாளின் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை பாதிக்கும். நிதி நிலைமையில மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இதனை தவிர்க்க முடியாததாக இருக்கு. தூக்கமின்மை அதன் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் இருக்காது. மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தியான பயிற்சி உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் சவால்களை சந்திக்க திறமையாக நீங்கள் திட்டமிட வேண்டும்.
பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. குடும்ப பிரச்சனை காரணமாக மந்தமான ஒரு நிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.